வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இந்தியா இந்து தேசமாக மாற்றப்பட்டு வருகிறது. இனி இந்தி தேசமாக மாற்றப்பட இருக்கிறது. இனிமேல் குடியரசுத் தலைவர், பிரதமர், மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் இந்தியில்தான் பேசுவார்கள். விமானங்களில் இந்தியில்தான் அறிவிப்புகள். விமானத்தில் வழங்கப்படுகிற பத்திரிகைகளிலும் 50% இந்தி ஏடுகள்தான். மத்திய அரசின் டேராடூன் IAS பயிற்சி நிலையத்தில் பயிற்சிகள் இந்தி, ஆங்கில மொழியில் மட்டும்தான், மாநில மொழிகளில் இருக்காது. பள்ளிக்கல்வி திட்டத்தில் இந்தி கட்டாயமாக போகிறது. CBSE மற்றும் கேந்திர வித்யாலயா பள்ளிக்கூடங்களில் 10ஆம் வகுப்பு வரை இந்தி கட்டாயமாகிறது. இந்தி பேசாத மாநிலங்களில் அமைந்துள்ள பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள் அவற்றின் தேர்வுகள், நேர்முக தேர்வுகளில் இந்திக்கே முன்னுரிமை. இவையெல்லாம் 2011ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் நாடாளுமன்ற நிலைக்குழு சமர்ப்பித்த பரிந்துரை. இப்போது மோடி ஆட்சி அமலுக்கு கொண்டு வர இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற நிலைக்குழுவின் தலைவராக இருந்தவர் தமிழகத்தைச் சேர்ந்த ப. சிதம்பரம். ப. சிதம்பரம் ஏன் இப்படி ஒரு இந்தி திணிப்புக்கு சம்மதித்தார்? இதற்கு சிதம்பரம் கூறுகிற விளக்கம்தான் வினோதமானது. அந்த நிலைக்குழுவில் இடம்பெற்றிருந்த உறுப்பினர்களில் பெரும்பான்மையோர் இந்தி பேசுகிறவர்கள், எனவே என்னால் அதை தடுக்க முடியவில்லை என்று அவர் சொல்லுகிறார். இந்தி பேசுகிற பெரும்பான்மையோர் இருக்கின்ற ஒரு அமைப்பில் அதிகாரத்திற்காக ப. சிதம்பரம் எந்த சமரசத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். பெரும்பான்மையோர் இந்தி வேண்டும் என்று சொன்னால் தனது பதவி அதிகாரத்திற்காக அதை ஏற்றுக்கொள்வார். பெரும்பான்மையோர் தமிழ்நாட்டு உரிமைகளை பறிப்பார்கள் என்று சொன்னால் தனது பதவி அதிகாரத்திற்காக அவர் அதை ஏற்றுக்கொள்வார். ப. சிதம்பரம் அமைச்சராக இல்லாத காலத்தில் பெரும்பான்மை மக்களை சுரண்டுகின்ற வேதாந்தா நிறுவன குழுமத்தின் வழக்கறிஞராக இருந்து வாதாடுவார். அமைச்சராக இருந்துவிட்டால் பெரும்பான்மை இந்தி மக்களுக்காக அவர் பரிந்துரைப்பார். இப்படிப்பட்டவர்கள்தான் தமிழர்களின் பிரதிநிதிகளா என்பதையும் நாம் இப்போது சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.